வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தல் பற்றிய எனது எண்ணங்களையும் கருத்துகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். தேர்தல் எனும் பொழுது அது எந்த நாடாக இருந்தால் என்ன, அரசியலை தொழிலாக செய்பவர்கள் அந்த தேர்தல்கள் மூலம் பாராளுமன்றங்களுக்கு சென்று அதிகாரங்களை அனுபவிப்பதற்கு வழிபிறக்கின்றது. அதற்கு அவர்கள் செய்வதெல்லாம் கண்மூடித்தனமான தேர்தல் வாக்குறுதிகள் என்று சொல்லலாம். ஒருவேளை அவர்கள் அந்த பதவிகளை பெற்று நான்கு ஐந்து வருடங்கள் ஆட்சியில் இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்றால் அது எப்பொழுதுமே கேள்விக்குறி. கனடாவில் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக லிபரல் கட்சியில் ஜஸ்டின் ட்ரூடோவின் தலைமையிலே ஆட்சியை கொண்டிருந்தது. அவர்களது ஆட்சி முறை மிக மோசமான நிலையை நாட்டுக்குள் உருவாக்கி பொருளாதார சீரழிவை கொண்டு வந்திருக்கின்றது. அதன் காரணமாக ட்ரூடோ தொடர்ச்சியாக லிபரல் கட்சியின் தலைவராக இருப்பாராக இருந்தால் பாரதூரமான தோல்வியை அந்த கட்சி சந்திக்க வேண்டி வரும் என்ற நிலை உருவானது. அவர் அந்த பதவியையும் அரசியலையும் துறந்தார். புதிய தலைவர் மார்க் கார்னி அந்த பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். ஆனாலும் தேர்தல் காலங்களிலே அவர்கள் செய்வதெல்லாம் வாக்குகள் வேட்டையாடுவதற்கு வாக்குப் பொறிகளிலே வெண்ணெய் வைப்பது என்று சொல்லி சொல்லலாம். அதைத்தான் அரசியல்வாதிகள் பொதுவாகவே செய்வதுண்டு. தங்கள் கட்சி எப்படியான மாற்றத்தை அடுத்த அரசாங்கத்தில் கொண்டு வர இருக்கின்றது என்று வாக்குறுதிகள் கொடுப்பதை விடவும் மற்றைய கட்சிகள் மோசமான கட்சிகள் என்ற வகையிலே சாயம் பூசுவது பொதுவான விடயம். அதே வேளையிலே மக்கள் கண்களுக்கு புலப்படாத ஒரு இருள் பற்றியும் அந்த இருள் எந்த வகையிலே கனேடிய நாட்டை மூழ்கடிக்க இருக்கின்றது என்ற வகையில் கூட அவர்கள் பயமூட்டுவார்கள். கனடா எப்படி ஒரு இருள் சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பது பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். புதிதாக அமெரிக்கர்களால் தெரிவு செய்யப்பட்டவர் இன்று பொருளாதார ரீதியிலே உலகம் முழுவதும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளிவிட்டிருக்கின்றார். கனடாவிலிருந்து அங்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிக வரி வசூலிக்க முற்பட்டிருக்கின்றார். அதன் காரணமாக இரண்டு நாடுகளிலும் பொருளாதார சீரழிவு வருவதற்கான அறிகுறிகள் ஆரம்பமாகிவிட்டன. அப்படிப்பட்ட ஒரு இருளை யார் முறியடிப்பார்கள் என்று எங்களுக்கு இப்பொழுது வாக்குறுதிகள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியலை தொழிலாக கொண்டிருப்பவர்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் சுய நலமே அவர்களது முக்கிய நோக்கம். மக்களை ஏதாவது ஒரு வகையில் தம்பசப்படுத்தி வாக்குகளை பெற்று பதவிகளை பெற்று அதிகாரங்களை அனுபவிப்பதற்காகத்தான் வருகின்றார்கள். அதன் காரணமாக அரசியலை தொழிலாக கொண்டிருப்பவர்கள் பற்றி நான் அக்கறைப்படுவதில்லை.
அரசியலில் பொதுவாக இரண்டு சித்தாந்தங்களை அரசியல்வாதிகள் உங்கள் முன் வைப்பார்கள். பொது உடைமை சித்தாந்தம், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற கோட்பாட்டை கொண்டிருக்கும். கனடாவில் இருக்கின்ற லிபரல் கட்சியும் நியூ டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ற ஜனநாயக கட்சியும் அதையே தான் கொண்டிருக்கின்றன. மற்றது முதலாளித்துவ சித்தாந்தம், எல்லோரும் மன்னர்களாகலாம் என்ற வகையிலே உழைப்பவர்கள் எல்லோரும் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம் என்ற வகையில்தான் முதலாளித்துவ சித்தாந்தத்தை கடைபிடிக்கும் கட்சிகள் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்த பொது உடைமை சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் செய்வதெல்லாம் வரி வசூலிப்பதில் பின்னிற்பதில்லை. அவர்கள் பெரும்பாலும் வரியை பாவித்து நாட்டை முன்னேற்றுவது என்பதை விடவும் அந்த வரிப்பணத்தை தங்களுக்கு சாதகமாக்கி தங்கள் கட்சிக்கு வாக்கு வங்கியை அதிகரிக்க வைப்பதுதான் அவர்களது ஒரே நோக்கமாக எப்பொழுதும் இருக்கும். அதே வேளையில் பழமைவாத கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி, முதலாளித்துவ சித்தாந்தத்தை கொண்டிருக்கும் கட்சி, பொதுவாக மக்கள் நலனில் அவர்களது முன்னேற்றத்தை சரியான வழியிலே கொண்டு செல்லும் வகையிலே வரி சலுகைகள் கொடுத்து ஊக்கப்படுத்துவதுண்டு. வரிப்பணத்தை சரியான வகையில் நாட்டை முன்னேற்றவும் மக்களது முன்னேற்றத்திற்கும் உழைப்பவர்கள் அந்த கட்சியினர் என்பது எனது கருத்து. வாக்குகளை பெறுவதற்கு பலவித வாக்குறுதிகளுடன் சில பல கோமாளித்தனங்களையும் இந்த அரசியல்வாதிகள் செய்வார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். நாங்களும் உங்களில் ஒருவர் என்ற வகையிலே காட்டிக்கொள்வதற்காக ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பலதரப்பட்ட உடைகள் காட்சியளித்து ஒரு பைத்தியக்காரன் போல் கூட நடித்திருக்கின்றார். தமிழ் விழாக்களில் வந்து வணக்கம் எல்லாம் சொல்லுவார். அவர்கள் தங்களது பதவிக்காக கோமாளி கூத்தடிப்பதற்கு கூட பின்னிக்க மாட்டார்கள். வர இருக்கின்ற தேர்தலில் பொருளாதார சீரழிவை தடுத்து நிறுத்துவதற்கு இருக்கின்ற மூன்று தலைவர்கள், லிபரல் கட்சியின் புதிய தலைவர் மார்க் கார்னி, அவர் அரசியலை தொழிலாக கொண்டிருந்தவர் அல்ல, நிதித்துறையிலே ஒரு நிபுணர். Bank of Canada, Bank of England போன்ற நிறுவனங்களின் தலைவராக செயலாற்றி அனுபவம் பெற்றிருக்கின்றார். மற்றவர் பியர் பொலியே, இவர் குபெக் என்று கூறப்படுகின்ற மாகாணத்தின் ஒரு பிரெஞ்சு கனேடியர். அவர் முதல் முதலாக கனேடிய பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகின்றார். ஆனாலும் அவரது அரசியல் அனுபவம் குறைவாக இருப்பதும் தலைமைத்துவம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. மற்றவர் ஒரு சீக்கியர், என்டிபி என்று கூறப்படுகின்ற நேஷனல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தலைவராக இருக்கின்றார். ஜக்மீத் சிங் என்று கூறப்படுகின்ற என்டிபி தலைவர் அவர்கள் நிச்சயமாக வெல்வதற்கு சாத்தியம் இல்லை என்ற நிலையே இருக்கின்றன.
ஆனாலும் முதலாளித்துவ சித்தாந்தத்தை நம்புகின்ற என் போன்றவர்கள் எதிர்பார்ப்பது என்னவெனில், இன்று பொருளாதார சீரழிவு ஏற்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதை சிறப்பாக வழிநடத்தி கொள்ளக்கூடிய தகுதி மார்க் கார்னி அவர்களிடம் இருக்கின்றது என்பதுதான். ஏனெனில் இன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவஸ்தன்தான் நாட்டை கட்டி எழுப்புவதற்கு உதவுவார் என்று நிச்சயமாக நம்பலாம். ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகி மார்க் கார்னி அவர்கள் பதவியேற்றதும் அவர் சில மாற்றங்களை கொண்டு வந்தார். தமிழ் மக்களை தாஜா பண்ண வேண்டும் என்ற அவரது எண்ணத்தை நிறைவேற்றும் வகையிலே இருக்கின்ற ஒரு தமிழ் அரசியல்வாதியையும் நீதித்துறையின் மந்திரியாக்கினார். தமிழர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த தேர்தல் முடிந்து கூடிய விரைவில் தொடர்ச்சியாக நீதி மந்திரியாக தமிழர் இருக்கும் பட்சத்திலே அவர் மகிந்தா போன்றவர்களை கூண்டில் அடைப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பார் என்ற வகையிலே நம்பிக்கையை தூண்டிவிட்டிருக்கின்றார். அதிலும் வெளிநாடுகளில் வாழ்ந்த வண்ணம் தமிழ் தேசிய கனவு காண்பதாக நடித்து அதை பணமாக்கிக் கொண்டிருக்கும் பலருக்கு நெஞ்சிலே பாலை வார்த்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். எது எப்படியாக இருந்த பொழுதும் நாட்டின் எதிர்காலம் முக்கியம். நாங்கள் வாழுகின்ற நாடுகளில் அமைதியாகவும் சமாதானமாகவும் நாங்கள் எங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாட்டின் பொருளாதார நிலை முக்கியமாக இருக்கின்றபடியினால் கனடாவின் தெரிவு மார்க் கார்னி என்று இருப்பது அவசியம் என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அந்த வகையிலே நடக்கின்ற தேர்தல்கள், அது கனடாவாக இருந்தால் என்ன, இலங்கையில் நடைபெற இருக்கின்ற தேர்தல்கள் கூட ஏதோ ஒரு வகையிலே மக்கள் அமைதியாகவும் தங்களது வாழ்க்கையை சிறப்பாகவும் அமைத்துக் கொள்வதற்கு ஒரு வழி கிடைக்க வைக்கும் என்ற நம்பிக்கையில் இதுவரை நேரமும் எனது எண்ணங்களுக்கும் கருத்துகளுக்கும் செவி சாய்த்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.